வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, Gnana Bharatham யூடியூப் சேனல் வழியாக இன்று பெரியவா பெருமை பேச வந்திருக்கிறேன். இன்றும் ஒரு அற்புதமான நிகழ்வு தான். மகா பெரியவா அந்த காலத்தில் அடிக்கடி யாத்திரை கிளம்பி போயிடுவாள். இந்தியா பூரா அவள் போகாத இடம் இல்லை. எல்லா இடத்துக்கும் யாத்திரை போவா. போகிற இடத்துல மக்கள்லாம் வந்து சாரி சாரியாக அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவா. மகா பெரியவரும் அந்த ஏரியாவில் இல்லை அந்த இடத்துல அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வச்சுட்டு போகிறது வழக்கம். அதே மாதிரி ஆந்திராவில் ஒரு தரம் யாத்திரை போயின்னு இருந்தா. ராத்திரி நேரம் அந்த கிராமத்திலே தங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிடுத்து. பெரியவா அங்கே தங்கிட்டா. காலையில் எந்திரிச்சதும் நித்திய அனுஷ்டானங்கள் பண்ணுறதுக்கு பக்கத்தில் ஏதாவது குளம் இருக்கா பார்த்துட்டு வாங்க அப்படின்னு தொண்டர்கள்ட்ட சொல்லி அனுப்பினான். தொண்டர்கள் அந்த கிராமம் பூரா சுற்றி அலைஞ்சும் பெருசாக குளம் குட்டை எதுவுமே அங்கே இல்லை. ஒரே ஒரு குளத்தில் கொஞ்சமாக தண்ணி, ஒரு ஓரமாக குட்டை மாதிரி ஜலம் தேங்கி இருந்தது. அதில் பெரியவா ஸ்நானம் பண்ணக்கூட முடியுமான்னு தெரியல. இருந்தாலும் தொண்டர்கள் வந்து பெரியவா கிட்ட இந்த மாதிரி ஒரு குளத்தில் சின்னதாக தண்ணி கிடக்கு, ஒரு குட்டை மாதிரி இருக்குது, அந்த தண்ணி கூட சரியில்லை அப்படின்னு சொன்னான். பரவாயில்ல, அவசரத்துக்கு நாம் அந்த குட்டையை உபயோகப்படுத்திக்கலான்னு சொல்லிட்டு பெரியவா நித்திய அனுஷ்டானம் பண்ணுறதுக்கு கிளம்பி அந்த குளத்துக்கு போகிறா. தொண்டர்கள் சொன்னது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி அந்த குளத்தில் பெருசாக தண்ணி எதுவும் இல்லை, ஓரமாக கொஞ்சம் தண்ணி கிடந்தது, ஒரு குட்டை மாதிரி இருந்தது, அதுவும் கலங்கின தண்ணியாக இருந்தது. பெரியவா பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஸ்நானம் பண்ணுறதுக்கு அந்த குளத்துக்குள்ளே இறங்க போகிற நேரத்தில் அந்த கிராமவாசிகள் 4 பேர் திக்கு திக்குன்னு வந்துட்டா. வந்து, சாமி சாமி குளத்துல இறங்காதீங்க, அந்த குளத்து தண்ணி வந்து கலங்கின குட்டை மாதிரி இருக்குது, தண்ணியும் உப்பு கரிக்கும், நாங்கள் வேறு வழி இல்லாமல் தான் அதை உபயோகப்படுத்திகிட்டு இருக்கோம், சாமி அதில் போய் குளிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. மகா பெரியவா, அதனால் என்ன பரவாயில்ல, நான் அதிலே ஸ்நானம் பண்ணிக்கிறேன், நீருக்கு தோஷம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இறங்கி அந்த கலங்கின தண்ணியிலே ஸ்நானம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பக்கத்துலேயே உட்காந்து ஜபம் பண்ணினான். ஜபம் பண்ணிவிட்டு வந்திருந்த கிராமவாசிகளுக்கெல்லாம் அட்சதை கொடுத்துட்டு அவளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு அடுத்த கிராமத்துக்கு கிளம்பி போயிட்டான். அன்றைக்கி ராத்திரி இன்னொரு கிராமம், அப்புறம் இன்னொரு ஊர், அப்புறம் இன்னொரு ஊர், இப்படியே 4 நாளாக மாறி மாறி கிராம கிராமமாக போய் அங்கங்கே தங்கிட்டு போயிட்டே இருந்தா.
நாலாம் நாள் காலம்பரை திமு திமுன்னு ஒரு கிராமத்துலேருந்து வண்டியெல்லாம் கட்டிண்டு 2 வண்டி நிறையா கிராமவாசிகள் வந்து இறங்கினான். அவளை பார்த்தோன்னே தெரிஞ்சிருத்து, அவள் 4 நாளைக்கு முன்னால் பெரியவா ஸ்நானம் பண்ணாலே கலங்கின குட்டை இருந்த ஒரு கிராமம், அந்த கிராமத்தை சேர்ந்தவான்னு தொண்டர்களுக்கு புரிஞ்சிருச்சு. அந்த கிராமவாசிகளில் 2 பேர் பெரியவங்களாக இருந்தவங்க தொண்டர்கள்ட்ட வந்து பெரிய சாமியை பார்க்கணும், கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த கிராமவாசிகளை பெரியவற்றை அழைச்சிட்டு போனால் தொண்டர்கள். வந்தவங்க அவ்வளோ பேரும் நெடுஞ்சான் கிடையா மகா பெரியவர் காலில் விழுந்து கும்பிட்டாங்க. எந்திரிச்சு நின்று கையை கட்டிக்கிட்டு, ஐயா சாமி, அன்னைக்கு நீங்கள் வந்து குளத்தில் குளிச்சுட்டு போனீங்க இல்லையா, நீங்கள் குளிச்சுட்டு போன பிறகு மந்திரம் போட்டது மாதிரி திடீர்னு ஊற்றுக்கண்ணு மாதிரி குளத்துக்குள்ளேருந்து திபு திபு திபுன்னு தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த 2-3 நாளாக குளமே ரொம்பி போச்சு, தண்ணியும் கல்கண்டு மாதிரி இனிக்குதுங்க ஐயா, நீங்கள் தான் ஏதோ பண்ணியிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியுது, உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு இனிமேல் தண்ணி பிரச்சனையே கிடையாது, கிராம மக்கள் நிம்மதியாக குளிக்க குடிக்க தண்ணி குளம் பூரா ரொம்பிருச்சு என்று அவர்கள் சந்தோஷமாக சொன்னார்கள். மகா பெரியவர் ஏதோ அனுக்கிரகம் செய்திருக்கிறார் என்று கூட இருந்த தொண்டர்களுக்கு புரிந்தது. ஆனால் அனைத்தையும் செய்து கொடுத்த அந்த நடமாடும் தெய்வம் தனக்கு எதுவுமே சம்பந்தம் இல்லை என்பது போல அமைதியாக இருந்தது. அந்த காரண்ய மூர்த்திக்கு தெரியாதா யார் யாருக்கு எப்பொழுது செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பது? சரியான நேரத்திலே சரியானபடி அந்த கிராமவாசிகளுக்கு உதவி புரிந்த சரியான நேரத்தில் சரியானபடி அந்த கிராமவாசிகளுக்கு உதவி செய்த நடமாடும் தெய்வம் புன்னகை செய்தது. அந்த கிராமவாசிகள் 2 வண்டி நிறைய அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாம் கொண்டு வந்திருந்தா. சாமி, எங்கள் கிராமத்தில் விளைஞ்ச அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், சாமி இதை பெரிய மனசு பண்ணி ஏற்றுக்கணும் என்று கைகோப்பி நின்றார்கள். அந்த நடமாடும் தெய்வம் கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வாதம் செய்தது. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.